இந்த 6 பேர் நம்பிக்கை என்ற தலைப்பிலே பேசப் போகிறார்கள். முதலாவதாக வருபவர் கேசவன்.
வாழ்க்கை நம்பிக்கையானது. ஐயா, இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அண்ணி, தங்க, தங்கச்சி, இப்படி எந்த ஒரு உறவுமே கை கொடுக்கலனா கூட ஒரு செய்யுளுக்கு எப்படி எதுகை கை கொடுக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய நம்பிக்கை தாங்க கை கொடுக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா சின்ன வயசுல இருந்து ஒரு வேளை சோற்றுக்கு கூட உணவில்லாத தவிச்ச காலம் இருந்துச்சு. திருமணமானது. அவங்களுடைய கணவர் தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து அந்த அம்மாவை அடிச்சு உதச்சி துன்புறுத்துனாங்க. இந்த அம்மா அதெல்லாம் பொருட்படுத்தல. தன்னுடைய மகன் படிக்கணும் அப்படின்றதுக்கோசம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்க்காம கூட மீனை விற்று அந்த அம்மா படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த அம்மாவுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த அம்மாவுடைய நம்பிக்கை என்ன தெரியுமாங்களையா? அந்த பையன் படித்து நல்ல ஒரு பேராசிரியராக வருவான் அப்படின்றத அந்த அம்மாவுடைய நம்பிக்கை. அந்த பையன் யாரு தெரியுமாங்கய்யா? அந்த பையன் யாரு தெரியுமா? உங்க முன்னாடி இந்த பேச்சு திருவிழாவில் பேசிட்டு இருக்கனே அந்த பையன் நான் தாங்க.
பெரும்பாலும் இந்த வயசில் இருக்க பையங்கெல்லாம் உங்கள் அம்மா அப்பா என்னையா வேலை செய்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா சேல் டேக்ஸில் பெரிய போஸ்ட்டில் இருக்கார், அம்மா எம்ஏ படிச்சிருக்காங்க, இருந்தாலும் வேலைக்கு போக இஷ்டம் இல்லாமல் வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சால் கூட இப்படி டுபாக்கூர் விடுவேன். ஆனால் என் தாய் மீன் விற்று என்னை படிக்க வைக்கிறாள் என்று சொல்வதற்கே ஒரு துணிச்சல் வேணும். அந்த தாயை இந்த உலகத்துக்கு நீ அறிமுகப்படுத்தினாலே நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய தொடங்கி இருக்கிறாய்.
சுதாச்சந்திரன் ஒரு பரத கலைஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. ஸ்டீபன் ஹாக்கிங் ஒரு அறிவியல் அறிஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு அறிவியல் அறிஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. ஹர்னிமா சின்ஹா 2013ஆம் ஆண்டு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி நம்முடைய மூவர்ண கொடியை நட்டு நம்முடைய தேசத்திற்கு பெருமை சேர்த்தாலே அவரிடம் இருந்தது நம்பிக்கை. இவர்களெல்லாம் கண் தெரிந்து காது கேட்டு வாய் பேசி இரண்டு கைகள் நன்றாக இருந்து இரண்டு கால்கள் நன்றாக இருந்து வென்றவர்கள் அல்ல. நீ குருடன், நீ செவிடன், நீ ஊமை, நீ இரண்டு கை இல்லாதவன், நீ இரண்டு கால் இல்லாதவன். மாற்றுத்திறனாளிகள் தான் இன்றைக்கு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். சோதனைகளை கடந்து சாதனை படைத்திருக்காங்கன்னா அதற்கு காரணம் அவர்களுடைய நம்பிக்கை தாங்க. ஐயா, இன்னைக்கு திருநங்கைகளின் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு திருநங்கைகளை மனிதர்களாக மட்டுமல்ல மிருகத்திற்கும் கீழாக நடத்துகிறது இந்த சமுதாயம். அதை தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞன் இப்படி பதிவு செய்கிறான். நான் கடவுள் படித்த கவிதையின் எச்சம், கருப்பை துப்பிய கழிவின் மிச்சம், நான் சொல்லடி சிலுவையை சுமக்கின்ற இயேசு, நான் உணர்வுகளை தன் கூட்டுக்குள்ளே ஒடுக்கின்ற நத்தை நான்.
இரட்டை தண்டவாளத்தில் ஓடும் ஒற்றை ரயில் நான், பாரங்களை சுமந்தவாறு பயணம் மட்டும் தொடர்கிறது. சேருமிடம் தெரியவில்லை, செய்தி சொல்ல நாதி இல்லை. படைத்தவன் தான் வழிகாட்டி, பாரம் இறக்குவானா கரம் நீட்டி. வான்மலைக்கு ஏங்கி ஏங்கி வாடுகின்ற பயிரினைப் போல் ஏக்கம் பல எந்த நெஞ்சில் என்றைக்குத்தான் ஈடேறும். ஏக்கமே வாழ்க்கையென எழுதிவிட்ட ஈசனவன் ஒரு காலை தூக்கி நின்று நடனமிட்ட வேளையிலே இருவாளும் ஓரிடத்தில் வைத்துவிட்டான் ஈசனவன். அர்த்த நாரியாய் அவன், அர்த்தமற்ற நாதியாய் நான். இந்த மாதிரி ஒரு கவிஞன் எழுதுகிறான்னா அந்த திருநங்கைகளின் வாழ்க்கை என்னங்க. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து இன்றைக்கு இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் சத்யஸ்ரீ சர்மிளா அவர்கள், இந்தியாவின் முதல் திருநங்கை கதாநாயகியாக நடித்த கல்கி சுப்பிரமணியம் அவர்கள், உலகின் முதல் செய்தி வாசிப்பாளர் திருநங்கை அவர்கள் பத்மினி பிரகாஷ் என்று சொன்னால் இவர்களெல்லாம் சோதனையை தடை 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 என்று உதைத்து இன்னைக்கு சாதனை படைச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவர்களுடைய நம்பிக்கை தாங்க. பொருளின் நம்பிக்கை சொல்லில், சொல்லின் நம்பிக்கை எழுத்தில், எழுத்தின் நம்பிக்கை எழுதுகோளில், எழுதுகோளில் நம்பிக்கை கவிஞனின், கவிஞன் நம்பிக்கை கற்பனையில், கற்பனை நம்பிக்கை இயற்கையில், இயற்கையில் நம்பிக்கை மரத்தில், மரத்தின் நம்பிக்கை வேரில், வேரில் நம்பிக்கை நீரில், நீரின் நம்பிக்கை வானத்தில். இப்படி இந்த உலகத்தில் ஒருவரை ஒருவர் நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பொய்யாகாது. உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கை நம்பிக்கையானது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியம். ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்க நோயாளி, மரணத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நோயாளியை கூப்பிட்டா கூட நீ இன்னும் வாழணும்னு ஆசைப்படுறியான்னு கேட்டால் அவன்கிட்ட வர்ற பதில் ஆமான்னு தான் சொல்லுவான். அது மாதிரி நம்பிக்கை இழந்தவர்கள் வாழ்க்கையில் வாழ முடியாது. ஒரு திருநங்கை கூட நம்பிக்கையோடு போராடினால் அவள் சாதாரண மனிதனுக்கு விட சாதனை படைக்க முடியும்னு ஒரு மிகப்பெரிய பட்டியலே கொடுத்தார். அதற்கு அடுத்து தன் கருத்துக்களை வழங்க அருள் ராபின்.
ஐயா, இன்னைக்கு சின்னவங்க இல்ல பெரியவங்கல இருந்து வாழ்க்கைய நம்பிக்கை இல்லாம தாயா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பரீட்சைக்கு போன நேரத்துல காலையில நண்பன் வருவான், என்ன மச்சான் படிச்சிட்டியாடா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, ஒண்ணுமே படிக்கல மச்சான் அப்படின்னு சொல்ற நண்பனை நம்பி வாழ்ற வாழ்க்கை நம்பிக்கை ஏற்றதுங்க. உன் கூட 100 வருஷம் வாழணும்டா அப்படின்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ற என் காதலியோட பேச்சை கேட்டு நான் நம்பி வாழ்ற வாழ்க்கை இன்னைக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுங்க. அது மட்டுமா,
யாரையோ நம்பி ஏமாந்துருக்காரு, இல்லாட்டி இவ்வளவு வேதனை வெளிப்படுமா? தலையில் அடித்து சத்தியம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிருக்கு பாருங்க.
நம்ம சந்தோஷமா இருக்கோம், நம்ம உறவினர்களோட நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாம சந்தோஷத்தை அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிடுவோம். அவங்க போய் மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க, அடியே அவ பெருமைக்கெல்லாம் நம்ம ஆளாடி அவளுக்கெல்லாம் இந்த உலகத்துல ஒண்ணு வரமாட்டேங்குது அப்படின்னு மற்றவங்ககிட்ட நம்மளை பழிச்சு பேசுற உறவினர்களை நம்பி வாழ்ற வாழ்க்கையா இன்னைக்கு நம்பிக்கையை தரக்கூடியதா இருக்க போது. அதனாலதாயா சொல்றேன், வாழ்க்கை நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றது அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம சோகமா இருக்கோம், அந்த சோகத்தையாவது உறவினர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்னு போய் அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம்னா பின்புறமா போய் பேசுவாங்க, சன்ன ஆட்டமாடி ஆடுனா அவெல்லாம் அவளுக்கெல்லாம் வேணும்டி அப்படின்னு சொல்லி நம்மளவே பின்னாடி போய் பழிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி உறவினர்களை நம்பி வாழ்ற வாழ்க்கையாயா இன்னைக்கு நம்பிக்கையுடையதாக இருக்கு. சரி, படிப்பு நம்ம இந்த படிப்பு படிச்சா நமக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் நம்பி படிச்சுட்டு பட்டதாரியாவும் ஆயிட்டு சும்மா இருக்காங்களே, அவங்களோட வாழ்க்கைக்கு இந்த படிப்பு நம்பிக்கையா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், வாழ்க்கை நம்பிக்கையற்றதாகவே இந்த சூழல்ல இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இன்றைக்கு நம்ம பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஆட்சியாளர்களை நம்பிக்கிட்டு இருக்க மக்களோட வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லை. வேற எங்கிட்டயா நம்ம நம்பிக்கை இருக்கு இருக்குன்னு சொல்றது? வெறும் வாய் வார்த்தையில நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா பத்தாதுங்க. இந்த உலக நடைமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா தாங்க நம்ம நாலு பேர் நம்புவாங்க. அதனாலதான் சொல்றேன், இன்றைய வாழ்க்கை நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றதுன்னு.
வீட்டுக்குள்ளே வர்ற உறவினர்கள் கூட நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருக்காங்கன்னு நினச்சி தான் நம்ம கூப்பிட்றோம். இப்படி ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா கேட்குற, ப்ரெஷர் இருக்குது, அல்சர் இருக்குது, சுகர் இருக்குது. ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா எகிரிக்கிட்டு போகுது, அது வாட்டுக்கு நடக்க முடியல, மூச்சு வாங்குது, படி ஏற முடியல, கை காலெல்லாம் விட விட நடுங்குது. காலையில் எந்திரிச்சோன்னா கிரு கிரு கிருன்னு தள்ளுதுன்னொன்னே எழுந்து கேட்டவன் என்னத்துக்கு அவன், யோ உன்னைய போய் காலங்காத்தால பார்த்தேன் பாரு, உலகத்தில் இருக்க வியாதி பூரா உன் உடம்புக்குள்ளே தான் இருக்கும் போல இருக்குன்ட்டு ஓடி போயிடுவேன். யார் எந்த முகம் இன்னைக்கு நம்மை நேசிக்கிற முகம்னு கண்டுபிடிக்க முடியலையே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் பெருத்து போய்விட்டார்களே அப்படின்னு வேதனைப்பட்டார். அதுக்கு பதில் சொல்லணும். திவிஷா இவர்களோடு பேசுவதற்கு போட்டி போட்டு வந்திருக்கக்கூடிய போட்டியாளரை பார்த்தீங்களா? ஏ அப்பா, அது நம்பிக்கையை பற்றி பேச வந்திருக்கு. இன்னும் வாழ்க்கையில் இப்போ தான் 5% தான் தொடங்கியிருக்கு. இன்னும் 95% வாழ வேண்டியுள்ள ஒரு குழந்தை நம்பிக்கையோட மேடைக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுக்காக அந்த குழந்தைக்கு கைதட்டணும். பேசுப்பா.
நம்பிக்கை இல்லையே வாழ்வு இல்லை. கல்வி என்பது நம்பிக்கை, அதை கற்று நீயும் வளர்ந்திடு. காற்று என்பது நம்பிக்கை, அதை சுவாசித்து நீயும் வாழ்ந்திடு. அறிவு என்பது நம்பிக்கை, அதை ஆசானிடம் பெற்றிடு. நம்பிக்கை என்பது நம்பிக்கை, அதை உணர்ந்து நீயும் வென்றிடு. ஐயா, நம்பிக்கை இல்லாதவர்கள் வெற்றி கனியை சுவைக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் நம்பிக்கை மிக அவசியம் என்பதற்கு எடுத்துக்காட்டு எட்முண்ட் ஹிலாரி அவர்கள். அவர்தான் மவுண்ட் எவரெஸ்டை முதல் முதல் ஏறியவர். அவர் பல முறை ஏறி முயற்சி செய்தார், ஆனால் தோல்வியை தான் சந்தித்தார். அதற்காக அவர் துவண்டு போகவில்லை. அப்பொழுது அவர் மவுண்ட் எவரெஸ்டை பார்த்து சொன்னார், இன்று நீ என்னை தோற்கடித்திருக்கலாம், உன் உயரம் இதோட முடிவடைகிறது, ஆனால் என் உயரத்திற்கோ முடிவில்லை என்ற நம்பிக்கை தான் அவரை முதல் முதல் ஏற்றி சாதனையாளராக மாற்றியது. ஐயா, ஒரு செடி வளரும் போது அதை ஆடு மேய்ந்துவிடும். ஆனால் அந்த செடியை நாம் பாதுகாத்து வளர்த்து விட்டால் அதன் நிழலில் அதே ஆடு ஒதுங்கும். அதுபோல நம்பிக்கையும் ஒரு செடி மாதிரி தான். அதை சமூக ஆடுகள் மேய்ந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்படி மேய்ன்னு சொல்கிறோம் பாருங்க. இன்னைக்கு நல்லா லியோனி ஐயா பாப்பர் நல்லா அழகாக ட்ரெஸ் எடுத்துனாரு. நேற்று துணி கடைக்கு போனேன். அங்கே அந்த அக்கா கிட்ட, அக்கா அக்கா நான் லியோனி ஐயா பேச்சு திருவிழாவில் பேச போகிறேன், நல்லா ஒரு அழகாக ட்ரெஸ் எடுத்தாங்கன்னு சொன்னேன். அதுக்கு எங்க என்ன மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு தமா துண்டகிற நீயா பேச போறேன்றாங்க. சரி வீட்டுக்கு வந்துட்டேன். நான் அமைதியாக இருப்பேன்னா, அதுவும் லியோனி ஐயா முன்னாடி பேசுறதுன்னா சும்மாவா? அந்த ட்ரெஸ் எடுத்துக்கின்னு பக்கத்து வீட்டுக்கு போனேன். அந்த ஆன்ட்டிகிட்டே சொன்னேன், ஆன்ட்டி ஆன்ட்டி நான் லியோனி ஐயா பேச்சு திருவிழாவில் பேச போகிறேன். அதற்கு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்லா தைரியமாக பேசுமா, சூப்பராக பேசுமான்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லைங்க ஐயா. அஞ்சாவது பச்சன் நீயா பேச போற, அதுவும் அவ்வளோ பெரிய பேச்சாளர் முன்னாடியா? ஏன் ஐயா என்னை பார்த்தா பேசுகிற மாதிரி தெரியலையா?
ஏமா நீ தொடங்கி இவ்வளோ பேர்த்திட்ட கைதட்டு வாங்கிட்டு இருக்கிய, இன்னமா உனக்கு சந்தேகம்? சூப்பராக பேசிகிட்டு இருக்கப்பா.
இந்த இடத்தில் தான் ஐயா சமூகம் என்னும் ஆடுகள் என்னுடைய நம்பிக்கை என்னும் செடியை மேயிருந்தது. ஆனா நான் மேய விட்டுருவனா? அதை பத்திரமாய் பாதுகாத்தேன். அதனால் தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன். ஐயா போகும்போது உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் ஐயா. வாயில சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் போட்டா நான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு 10 ஃபோன் வருங்க ஐயா. செல்ஃபி கொடுக்குற மரியாதை கூட நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
லியோனி ஐயா கூட பேசுனேன்னு ஊரில் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போனால் தான் நம்புகிறாங்க. உண்மை தான். இன்னைக்கு மனிதர்களுடைய சாட்சியெலாம் இப்போ கோர்ட்டில் எடுபட மாட்டேங்குது. சிசிடிவி கேமரா போட்டோன்னு உடனே தீர்ப்பு ரெடி ஆயிடுது. அது மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. என்ன பண்ணமா சொல்கிற?
இதற்கு உதாரணம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான மாரியப்பன் தங்கவேல் அண்ணா அவர்கள் மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டியில் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். இதற்கு காரணம் என்னங்க ஐயா? அவர் மீது அவர் வைத்த நம்பிக்கை தான். ஏன் நம் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் பளு தூக்குதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, இன்னைக்கு நம் முன்னாடி உட்கார்ந்திருக்காரே நம் சதீஷ் அண்ணா அவர்கள் தான்.
இதற்கு காரணமும் அவருடைய நம்பிக்கை தான். இப்போ என் கதைக்கு வரலாங்க ஐயா. நீங்கள் எங்கள் அம்மா அப்பா என் மேலே வைச்ச நம்பிக்கை தான் இன்றைக்கி நான் இந்த மேடை ஏறி நிற்கிறேன். எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது ஐயா. இப்போ நான் இன்னைக்கு பேசினதுக்கு அப்புறம் லியோனி ஐயா பேச்சு திருவிழா எங்கே நடந்தாலும் அங்கே திவிஷான்ற பேச்சாளர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க ஐயா. இது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுறேன்னா நாளைக்கு உங்க இடத்துல உட்காந்து பேச நினைக்கிறேங்க ஐயா.
பாப்பா, என் பொழப்புக்கே வென வச்சுட்டியா பாப்பா. உண்மையிலே உன்னுடைய நம்பிக்கையை நான் பாராட்டுறேன். இதே மாதிரி 5வதோ 6வதோ படிக்கும்போது பேசுறது கூட வாய்ப்பு இல்லாமல் கிடந்த லியோனிக்கு தான் இந்த சமுதாயம் இந்த நாற்காலியை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த வயதில் இத்தனை ஆயிரம் மக்களுடைய கைதட்டை வாங்கிட்டு இருக்க நீ இந்த ஆசனம் அல்ல, இதைவிட பெரிய நாற்காலி உனக்காக காத்திருக்கிறது. அதனால் நம்பிக்கையாக பேசு.
மனிதா, புறப்படு உன் புத்துணர்ச்சியோடு, நடந்திட உன் நம்பிக்கையோடு. கைப்பையை வீட்டில் மறந்து விட்டு போனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை மட்டும் வீட்டில் வைத்து விட்டு போகாதீர்கள். நம்பிக்கை என்பது ஏழாவது அறிவு, நம்பிக்கை என்பது அதிகபட்ச துணிவு. நம்பிக்கை இல்லாத ஒரே இடம் ஒன்றே ஒன்றுதான், கல்லறை. லட்சியம் என்னும் நிலத்தில் முயற்சி என்னும் விதையை ஊன்றி, அதில் நம்பிக்கை என்னும் நீரை ஒவ்வொரு நாளும் ஊற்றி, அதில் வெற்றி என்னும் கனியை சுவைக்கும் போதுதான் வாழ்க்கை என்னும் ருசி தெரியும். எனவே வாழ்க்கை நம்பிக்கையானதே என்று கூறி எனக்கு நம்பிக்கையுடன் வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.